அனைவருக்கும் வணக்கம். அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம் மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம் தின பலன்களோடு ஜோதிடம் பற்றிய கருத்துக்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடிய இன்று நடக்க இருக்கும் சனி வக்ர பெயர்ச்சி. ஜோதிடம் என்பது சூரிய குடும்பத்தில் உள்ள 9 கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பலன்களை கணித்து சொல்வது. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்கிற 9 கோள்களை வைத்து கணிதம் செய்கிறோம். சனி என்ற கிரகம் 9 கிரகங்களில் மெதுவாக நகரும் வெளிவட்ட கிரகமாகும். ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி இருக்கும். இப்படியாக ஒரு ராசியில் 2.5 வருடம் இருந்து 12 ராசியை சுற்றி வர 30 ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளும் சனி. இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ரமாகி பின்னோக்கி சென்று பின் வக்ர நிவர்த்தியுமாகி முன்னோக்கி நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருக்கும் சனி. தற்பொழுது கும்பத்தில் இருக்கும் சனி இன்று 30/6/2024 அன்று வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மகரத்தில் வந்து அமரும். இதை நாம் பின்னோக்கு செல்லுதல், அதாவது ஆங்கிலத்தில் ரெட்ரோகிரேட் என்று குறிப்பிடுவோம். அடுத்த 5 மாதம் மகரத்தில் இருந்து தன் பலனை தரப்போகும் இந்த சனி. சனி கிரகத்தை ஜோதிடத்தில் ஜீவக்காரகனாக பார்க்கிறோம். அதாவது ஜாதகர் செய்யும் தொழிலை பற்றி சொல்வது. வக்ரம் என்பது அது தன் சுழற்சியில் இயல்பு நிலையிலிருந்து மாறி பின்னோக்கி செல்வது. அந்த சமயம் தான் கொடுக்கும் பலன்களில் சில பல வித்தியாசங்களை காண முடியும். அப்படி வக்ர சனி தரும் வக்ர பலன்களில் பொதுவானதாக சிலவற்றை பேசுவோம் என்று. சனி வக்ர காலங்களில் உதாரணமாக இன்று ஒரு ஜாதகர் பிறக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோம். இந்த நேரத்தில் அவர் குடும்பம் வறுமையில் இருந்திருக்கும். அவர் வளர வளர குடும்பமும் அவரோடு சேர்ந்து முன்னேற்றம் காணும் உறுதியாக. இந்த ஜாதகர் தன் 27 வயதிலிருந்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவங்களை தனது 35 வயது வரை பெற்று அதன்பின் படிப்படியாக முன்னேறுவார். மறுபடியும் 57 வயது முதல் மாற்றங்களை கண்டு 65 வயதிற்கு மேல் முன்னேற்றம் காண்பார். அதனால் தானோ என்னவோ அரசு பணி ஓய்வாக 58 வயதை நிர்ணயித்துள்ளது. சனி வக்ரம் உள்ள ஜாதகர் பூர்வீகத்திலிருந்து வெளியிடத்தில் சென்று வசிக்க வாழ்க்கையில் மேன்மையடைய வாய்ப்பு பெருமளவில் இருக்கும்.
இவரது தொழில் சூழல் குழப்பமாகவே இருக்கும். மேலும் மரபு ரீதியான உடல் மற்றும் மனம் சார்ந்த சிக்கலை சந்திப்பார். தனது பூர்வீகத்தில் உள்ள சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. அதை விற்று பணமாக்கி வெளியூரில் தான் விரும்பும் வேறு சொத்துக்களை வாங்கிக் கொள்ளலாம். இல்லாவிடில் பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியாது போகும். பொதுவாக ஜாதகத்தில் சனி வக்ரம் இருப்பவர்கள் தங்களை பொது சேவை, மக்கள் பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள பிரச்சனைகள் சிறிது சரியாவதை பார்க்க முடிகிறது. வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் என்னதான் நல்ல முறையில் வேலை செய்தாலும் அதற்கு தகுந்த மரியாதை கிடைக்கவில்லை என்று புலம்புவதும் இவர்கள்தான். வம்ச வழியாக இடுப்பு, கால் எலும்பில் பாதிப்பு இருக்கும் இவர்களுக்கு. தன்னை உயர்வாக யாராவது பேசினால் எதையும் விட்டு கொடுப்பார். அசிங்கம் பார்க்காமல் எந்த வேலையும் செய்வார்கள் இவர்கள். இவர்கள் தான சிந்தனை, சமூக சேவை மூலம் வாழ்வு தரத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறதா என்று நீங்களே பார்க்க முடியும். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.